ஹாய் மக்களே, இங்கே பாருங்கள், சாப்பாடு தட்டில் போட்டுக்கலாம். இன்றைக்கி லஞ்சு. நானே வீடியோ எடுத்துக்கிட்டு நானே போடுறதுனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்கள். பிரமிளா அக்காவுக்கு கொஞ்சம் ஆறுதல் கொடுங்க. நீங்கள் கொடுக்குற ஆறுதலில் தான் எனக்கு கொஞ்சம் எனர்ஜி வரும். மக்களே, கொஞ்சம் ஆறுதல் கொடுங்க. மக்களே பாருங்கள், நெத்திலி குழம்பு ஊற்றிக்கலாம். குழம்பு குழம்பு ஊற்றியாச்சு. பாருங்கள், உருளைக்கிழங்கு பொரியல். இன்றைக்கான லஞ்ச் இதுதான் மக்களே. இந்த உணவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே. எனக்கு இன்றைக்கி மதிய உணவு இதுதான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ தொடர்ந்து பாருங்கள் மக்களே, ப்ளீஸ் மக்களே.